வண்டி வாகனம் வாங்குறதோ, வீடு வாசல் கட்டுறதோ, அல்லது ஏதாவது இடம் போனால் வாங்குறது, இதெல்லாமே இனிஷியேட் பண்ணுங்கள். வசதியான அழகான ஒரு அம்சமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு கனவுலக திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை இனிஷியேட் பண்ணுங்கள். அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வக்ரகதி அடையும் கோள் எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படின்றத பார்ப்போம். அது வக்ரகதி அப்படின்றது குருவும் சனிக்கும் தான் மேஜராக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் குருவும் சனியும் எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னாக்கா, குருவுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றதும், அதே மாதிரி சனிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றப்பவும் அப்படின்றப்ப ஐந்தாம் இடம் அப்படின்றப்ப குரு எந்த இடத்துல இருக்காரோ அதே மாதிரி சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துலேருந்து அந்த ராசிலேருந்து ஐந்தாவது ராசி ஐந்தாவது ராசியில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மொரலஸ்ஸு நூற்றி இருபது டிகிரியில் அது நகடா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வக்கரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து தான் கிட்டத்தட்ட புர புரட்டாசி மாதம்தான் உங்களுக்கு குரு வக்கரகதி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சனி வக்கரம் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்போ கும்பத்தில் சனி இருக்கார். கும்பத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் சூரியன் பிரவேசிக்கிறப்ப, அதாவது அந்த டிகிரி துல்லியமாக எடுத்துக்கணும், எடுக்கிறப்ப அந்த டைம் ஆஃப் பீரியட்லேருந்து சனி வக்கரகதி அடைவார். வக்கரகதி அடைகிறதுனால என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு கோள்லேருந்து வக்கரம் அடைஞ்சால் என்ன என்ன நடந்துடும் அப்படின்னம்னா ஒன்றும் நடக்காது. அதாவது தன்னுடைய இயல்பான எப்பயுமே சூரியனுக்கு முன்பின் இருக்கிற கோள்கள் வந்து அஸ்தங்கமாகும். அஸ்தங்கம்னாக்கா சூரியன் எல்லா பிளானட்டோட சூரியன் வந்து பவர்ஃபுல்லான பிளானட்டு. அதாவது ஒரு பைல்வான் இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவருக்கு முன்னாடி யார் போனாலும் தோத்தான் போயிடுவாங்க, அவரு அல்லது தன்னுடைய சக்தி இழந்துருவாங்க. அது போல் என்னன்னாக்கா சூரியனுக்கு முன்பின் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பாகை ஏழு பாகைன்னு ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சூரியனுக்கு முன்பின் இருக்கக்கூடிய கிரகத்தோட பலனை நம்ம பார்க்கவே தேவையில்லை. அந்த இடத்துல சூரியன் தான் மேஜர் ரோல் பிளேயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதப்போ சூரியன் என்ன பலன் தரணுமோ அதை மட்டும் தான் தருவார். அந்த இடத்துல அந்த அஸ்தங்கமான கோள்களால் பெருசாக தரவும் முடியாது. அதாவது சுப பலன்களையும் சரி அசுப பலன்களையும் சரி. இந்த இடத்துல வக்ரகதி அப்படின்றது கிட்டத்தட்ட சனிக்கு ஐந்தாம் இடத்துல கிட்டத்தட்ட வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ரகதியை அடையும் சனி. அப்போ ஐந்தாம் இடத்துல மிதுனத்தில் சூரியன் இருப்பார். எப்போ நிவர்த்தி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ பதினஞ்சு அக்டோபர் மாதம்தான் நிவர்த்தி ஆகிறாரு. தமிழுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வக்ரகதி அடைஞ்சு ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது இடைப்பட்ட காலங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு நாட்கள். நூற்றி எட்டு நாட்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மோரலஸ் ஒரு மூணு மாதங்களுக்கு பிறகு, மூணு மாதங்கள் மூன்றரை மாதங்கள் கூட எடுத்துக்கலாம். மூன்றரை மாத காலங்கள் வந்து சனியோட தன்னுடைய இயல்பான தன்மையில் அவர் செயல்பட மாட்டார். அவருடைய சுப பலன்களும் சரி அசுப பலன்களும் சரி பெரிய அளவில் இம்பேக்ட் பண்ணாது ஒவ்வொரு ராசிக்கும்.
இதன் அடிப்படையில் தான். அதுக்காக வக்கரகதினாக்க உடனே அந்த பிளானட்டே பின்னாடியும் முன்னாடியும் போகிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு சின்ன அனிமேஷன் படம் போடுறேன், அதை பாருங்கள், அதில் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அனிமேஷன் மூவியில் பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு வலப்பக்கம் சூரியனும் இடப்பக்கம் சனியும் இருக்கார். இந்த பூமியும் சனியும் சூரியனை சுற்றி தான் வருது. இதில் யார் ரிவர்ஸ் எல்லாம் ஆகலை, அதாவது பின்னோக்கி நகர்றது போகிறதெல்லாம் வச்சுக்கல. ஆனால் பூமியில் தான் ஜீவராசிகள் இருக்குது. ஜீவராசிகள் இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ரிங் போட்டு அதில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் போட்டிருக்கோம். இந்த சனியோட ரேஸு அந்த எப்பயுமே ஒரு சனி வந்து எதன் அடிப்படையில் செயல்படுது, எந்த இடத்துல இருந்து செயல்படுதுன்றத இருக்கிற இடத்த விட அது பார்வைப்படுற இடம் பெரிய இடம். அதாவது பெரிய இடம் இருக்க அதோட பலன்கள் மாறுபாடான தரும். எப்பயுமே ஒரு கோள் வந்து தான் இருக்கும் நட்சத்திரத்துலேருந்தோ அல்லது இருக்கும் ராசிலேருந்தோ செயல்படுவதை காட்டிலும் அது பார்வைப்படக்கூடிய இடத்துல தான் பவர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நான் வந்து இங்கே இருக்கேனாக்கா என்ன நானே நான் பார்த்துக்கிட்டா அது பெருசாக இது இல்லை, ஒரு அதிக நேரம் நான் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணுறது க கம்மியாக இருக்கும். பட் அதே டயத்தில் நான் வந்து அடுத்தவங்கள்ட்ட நான் பார்த்து பேசுகிறப்ப யாரை பார்த்து இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து, அப்போ அவங்கவுங்களுக்கு உண்டான சப்ஜெக்டில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதுக்குண்டான நிகழ்வுகள் தன்மைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் எந்த பலனாக இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது மாதிரி தன்மைகளாக இருந்தாலும் அந்த கோள் வந்து எந்த இடத்த பார்வையிடுறாரு, எந்த பார்வையின் அடிப்படையில் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போ அந்த சனியானவர் அதோட ரேஸு எந்த ஸ்டார்லேருந்து பட்டு திரும்பி அந்த பூமிக்கு படுறப்ப அந்த பூமியில் எந்த ராசிக்காரங்க இருக்காங்களோ அந்த ராசிக்கு உண்டான தன்மையில் செயல்படும். இவ்வளோதான். அதனால் நம்ம வந்து ரிவர்ஸு அப்படிலாம் போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே ரவுண்டில் தான் போயிட்டுருப்பாங்க. அதோட கதிர்கள் மட்டும் அதில் பட்டு வர்றதுனால நமக்கு அந்த மாற்றங்கள் தெரியும், அவ்வளோதான். ஆனால் இதில் ரிவர்ஸில் போகிறப்ப ரிவர்ஸ் போகிறப்பனாக்கா அதோட கதிர்கள் ரிவர்ஸ் போகிறப்ப பெரிய அளவில் மைனஸும் இருக்காது ப்ளஸ்ஸும் இருக்காது. அப்போ அதுலேருந்து யார் அது ஆளுமை கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சூரியன் தான் மெயின் மேஜர் பிளேயராக இருப்பார். அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு ராசிக்கு சனி தந்த ஒரு நல்ல பலனோ கெட்ட பலனோ அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறுது. எப்போனாக்கா வக்ரகதியில். அந்த வக்ரகதியில் சனி மாறுதலுக்கு உட்பட்ட பலன்களை தராரு அப்படின்னோம்னா எப்படிப்பட்ட பலனை தருவார், எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். அதன் அடிப்படையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுபாசுப பலனை அந்த வக்ரகதி சனி தரப்போகிறாரு அப்படின்னு பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல தான் அந்த லக்ன புள்ளி விழுது. அதாவது சனி வக்ரம் அடையக்கூடிய இந்த டேட்டு டைமு, டேட்டுன்றது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருந்தாலும் இந்த நேரம் அப்படின்றது லக்ன புள்ளியை குறிக்கும். அந்த டைம்ன்றது மூணாம் இடத்துல. அந்த இடத்துல யார் இருக்காருனாக்கா ஏழு கூடைய சந்திரனும் சேர்ந்துருக்காரு. ரெண்டு பேருமே புதனுடைய சாரத்தில் தான் இருக்காங்க. அதாவது ராகு அண்டு சந்திரன்.
ஏன்னா லக்ன புள்ளியும் புதன், ராகுவும் புதன், சந்திரனும் புதன், கேட்டை நட்சத்திரம் அந்த டைம் ஆஃப் பீரியடு அந்த டேட்டில். இந்த இடத்துல உங்களுக்கு அதிகமாக ப்ளே பண்ண போகிறது அப்படின்றது ஒன்பதாம் இடம் தான். ஒன்பதில் யார் இருக்கா அப்படின்னா ஒன்பதில் கேது இருக்கார். அவரும் ஹஸ்தம் சந்திரசாரம் தான் பெறாரு. அப்போ சந்திரன்றது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முக்கியமான ஒரு தன்மை பெற்ற கோளாக மாறுது இந்த வக்ரகதியில். சந்திரன் முத யார் உங்களுக்கு அப்படின்னா ஏழுக்கு ஏழாம் அதிபதி தான். அவர் தான் சுய தொழிலில் சொல்லக்கூடியது, உத்தியோகத்தை சொல்லக்கூடியது, நண்பர்களை சொல்லக்கூடியது, கணவன் மனைவி உள்ள லைஃப் பார்ட்னரை சொல்லக்கூடியது, பிஸ்னஸ் பார்ட்னரை சொல்லக்கூடியது. இந்த மாதிரி எதிரிகளையும் அந்த டைம் தான் சொல்லுது. நீங்கள் வந்து யாரை சந்திக்கிறீங்களோ அந்த சந்திக்கிற நபரை அந்த இதுதான் சொல்லுது. அதாவது ஏழாம் இடம் தான் உங்களுக்கு. இந்த ஏழாம் இடம் அனுகூலமான தன்மையா அப்படின்னம்னாக்க அவர் இருக்கிறதோ புதன் சாரம். புதன்றது உங்களுக்கு ஆறுக்கும் எட்டு, ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. புதனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் பர்சன் தான் உங்கள் ராசிக்கு. ராசி அதிபதிக்கு நட்பு, சனிக்கு புதன் நட்பு. ஆனால் அந்த புதன் அப்படின்ற கோள் வந்து உங்களுக்கு நியூட்ரலான ஃபெல்லோ தான். நியூட்ரல் ஃபெல்லோனாக்க சுக்கிரன் போல், சுக்கிரனும் சனிக்கு நட்பு தான். பட் ஆனால் சுக்கிரன் போல் ஒரு தூய தூ நூறு சதவீத உங்களுக்கு உண்மைத்தன்மை இரு அற்றவர் அவர். ஆனால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள்லாம் தராருனாக்கா தராரு. ஏதோ ஒரு சம் கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பர்சனுக்கு தருவாங்க. அல்லது நீங்கள் அந்த மாதிரி ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா அது தருவாங்க. ஏன்னா அந்த மூணாம் இடத்துல ராகு மற்றும் சந்திரன் மூணாம் இடத்துல இருக்கிறதும், அந்த சந்திரன் சாரத்தில் தான் அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிற குருவும் உங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயங்கள். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற குருன்றது மிகப்பெரிய யோகம். அது ஏழாம் அதிபதி சாரம் பெற்று அந்த தன்மையில் ரோஹிணி ரெண்டாம் இடம் அப்படின்றப்ப அந்த ரெண்டாம் இடமும் வர்க்கோத்தமும் அந்த இடத்துல தான் அடையும். அப்போ குரு வர்க்கோத்தம நிலை பெறாரு. உங்களுக்கு ஆல்ரெடி அவர் நெகட்டிவான ஃபெல்லோ யார், மூணுக்கும் தைரிய ஸ்தானாதிபதி தான், விரய ஸ்தானாதிபதியாக தான் அவர் தான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது. சந்திரனோட சேர்ந்துருக்காரு, அதாவது சந்திரன் சாரத்தில் இருக்கார் அப்படின்னம்னாக்க சுயதொழில் சார்ந்து நீங்கள் எதை வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம் இந்த டைம் ஆஃப் பீரியடு. இன்னும் என்னன்னாக்கா நிறைய சுப விரயங்களாக மாற்றிக்கோங்க. ஏன்னா விரயங்கள் நிறைய நடக்கும், அதை சுப விரயங்களாக மாற்றிக்கோங்க. ஏன்னா ஒன்பதாம் இடம் ஆக்டிவில் இருந்தாலே அவங்க வந்து அதிக பயணங்கள் பண்ணுறதோ அல்லது இடமாற்றம் பண்ணுறதோ இதெல்லாமே நிறைய நிறைய நடக்கும். அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு விரயம் பண்ணணும். விரயம் பண்ணணுன்னாக்கா ஐ மீன் அந்த காசு உடனே சடனாக இப்போதைக்கு நம்ம கிளைம் பண்ணாத பணமாக இருந்துச்சுனாக்கா அது மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சோர்ஸை வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏன்னா வேலை வழி மாற்றம் அல்லது சுயதொழிலில் அதிகம். ஏன்னா ஏழு ஒன்பது ஆக்டிவில் இருந்தாலே வேலையில் ஒரு புதிய வேலை செய்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது புதிய தொழிலை இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்போ, புதிய தொழிலை நீங்கள் வந்து நீங்கள் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் இந்த ஏழு ஒன்பது மிங்கிள் ஆனாலே ஒரு இந்த டைம் என்னென்னா புதிய அபிலாசைகள், புதிய ஆறுதலான வார்த்தைகள், புதிய நபர்களுடைய வருகை இதெல்லாமே நடக்கும்.
உங்களுடைய. ஏன்னா ஐந்தாம் இடத்துல தான் இந்த குரு நடக்கிற ஜஸ்ட் ஒரு கான்டாக்ட் கம்யூனிகேஷனாக இருக்கும். புதிய நபரோட ஒரு சேர்க்கை, இது வரைக்கும் இல்லாத நபர் ஒரு இந்த துறை சார்ந்தோ அல்லது நீங்கள் பயணிக்கிற துறை சார்ந்தோ ஒரு நபரோ புதுசாக அறிமுகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் பார்த்திங்கனாக்கா காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் ஒன்பது சப்போர்ட் பண்ணுறதுனால ஒரு அதுவும் அந்த சி கேதும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பியூட்டியாக என்னன்னாக்கா கேதும் அதே ஹஸ்தம் ரெண்டாம் இடம் தான் பெறார். அந்த ஹஸ்தம் ரெண்டாம் இடம் அப்படின்றது ஐந்தாம் பாவத்தை தான் இயக்கும். அப்படின்றப்ப காதல் திருமணமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எது மறுமண திருமணமே. இப்போ மறுமணம் ஏதாவது பண்ணுற மாதிரி சோர்சஸ் இருக்குது, நீங்கள் வந்து செப்பரேஷனாக இருக்கீங்க, இண்டிவிஜுவலாக இருக்கீங்க, தனியாக தான் இருக்கீங்க அப்படின்னம்னா ஒரு மறுமண திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோடு இருக்கீங்க. வாய்ப்புகள்னாக்கா அந்த டைம் ஆஃப் பீரியடில் அந்த மாதிரி ஒரு கிராசிங் ஒரு ஜோனுக்குள்ளே இருக்கீங்கனாக்கா அது திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அரேஞ்ச் திருமணம் நடக்குமா அப்படின்னம்னாக்கா மூணாம் இடம் தான் சப்போர்ட் பண்ணணும். அதில் ராகு அதிகபட்சம் அந்த யார் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்னாக்கா அந்த அரேஞ்ச்மெண்ட்ன்றது இந்த உறவுகளுக்குள்ளே இருக்கிற ஆளுகளே பிரச்சனைக்குரியதாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பரணி சாரம் தான் பெறார். அந்த பரணி சாரம் பெறக்கூடிய செவ்வாய், ஆனால் அந்த பரணிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் ஆறாம் இடத்துல தான் இருக்கார் சூரியனோட. சூரியன் எட்டாம் அதிபதி அவர். அவர் எட் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்கிறது சேஃபரா அப்படின்னம்னா கிடையாது. ஏன்னா யோகாதிபதி அவர் தான், ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி. அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு சென்ஸ் வந்து சென்ஸ்னாக்கா ஒரு நாலேஜாக இருக்கலாம், ஏதாவது ஒரு லேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கலாம். இது இப்போ ஏதோ ஒரு நீங்கள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் நீங்களே சுதாரிச்சிங்கன்னா மட்டும்தான் அதில் சர்வைவ் பண்ணுவீங்க. இல்லாட்டினாக்கா நீங்கள் வந்து ஏதோ ஒரு போதையில், ஏதோ ஒரு கனவுல, ஏதோ ஒரு திட்டத்தை சார்ந்த ஒரு ந தன்மையில் நீங்கள் வந்து லாக் ஆகிறதுக்கோ இல்லை லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அதனால் அந்த தடையை ஒரு தவிருங்க. நிச்சயமாக அந்த தடையை விட்டு தவிர்த்து வெளியே வந்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன், தரகு ஒப்பந்தம், இதெல்லாமே நிறைய விஷயங்கள்ல. அது ஒன்பதாம் இடம்ன்றது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறையவே நீங்கள் இன்வ அதாவது நிறைய ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடாக அல்லது ஏதாவது லேண்ட் ரிலேட்டடாக அல்லது கோல்டு ரிலேட்டடாக அல்லது ஏதோ ஒரு எப்படி ரிலேட்டடாக கூட இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். அதெல்லாம் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு மூணு பன்னெண்டு கூடையவர் தான். பன்னெண்டுன்றது விரயம் தான், மூணுன்றது ஒரு சின்னதாக ஒரு நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு டெபாசிட் பண்ண தைரிய வீரிய விஜய் ஸ்தானம்ன்றது அவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு எதர்ச்சியான ஒரு தைரியம் உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். அது பேஸில் நீங்கள் நிறைய விரயங்களை செய்யுங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக உங்கள் தொழில் சார்ந்து இருந்துச்சுனாக்கா மிகப்பெரிய அளவில் இருக்கும். அல்லது ஏதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு ஏதாவது அவங்க ஆசைப்பட்ட வாங்கி தரதோ அல்லது அவங்க அவங்க பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிறதோ அல்லது அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி நம்ம அதுக்கு செலவு பண்ணுறதோ அதெல்லாம் பண்ணலாம், தாராளமாக நடக்கும். ஏன்னா இந்த டைம்ன்றது ரொம்ப கோல்டன் பீரியடு மகரத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆல்ரெடி குரு ஐந்துலேருந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஃபெலோலாம் கிடையாது. அதாவது கும்பத்துக்கு இருக்கிற குரு மாதிரி மகரத்துக்கு குரு கிடையாது. ரெண்டு பேருமே குரு தான். பட் கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா தன லாபாதிபதியாக இருப்பார், அதுவே குரு. அப்போ மகரத்தோடு கம்பேர் பண்ணுறப்ப கும்பத்துக்கு தான் குரு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான பர்சன். உங்களை பொறுத்த வரைக்கும் விரயங்களை மட்டுமே செய்யணும். அந்த விரயங்கள் எப்பயுமே இப்போ வீடு கட்டுறது ஒரு விரயம் தான், வண்டி வாங்குறது அது விரயம் தான். ஏன்னா நாலாம் இடத்துல இந்த செவ்வாய் இருக்கார். அப்போ அதுவும் சுக்கிரன் சாரம் பெற்ற செவ்வாய் இருக்காருனாக்கா கடன் பட்டாது ஒரு வண்டி வாகனம் வாங்குறதோ, வீடு வாசல் கட்டுறதோ, அல்லது ஏதாவது இடம் போனால் வாங்குறது, இதெல்லாமே இனிஷியேட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு சந்திரசாரம் தான் பெறாரு அப்படின்னா ஏதாவது ஒரு தொழிலாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு தொழில் நீங்கள் வந்து ஒரு அதை ஒரு டெட் அசட்டாக ஒரு நான் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னம்னாக்கா அது சுய தொழில்ன்றது ஏழாம் இடம் தான். அவர் இருக்கிறது ஐந்தாம் இடத்துல குருவோட சாரத்தில், குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில் தான் இருக்கார். அப்போ அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது நல்லாயிருக்கும். அல்லது அதுவும் இல்லையா, நான் எனக்கு ஏஜ் ஆகிடுச்சு, நான் இனிமேல் என்னத்தை எதுவுமே பெருசாக நான் வந்து ஹோல்ட் பண்ண தேவையில்லை அப்படின்னா ஒன்பதாம் இடம் தான் ஆக்டிவ்ல இருக்குது. கேது கேதுவோடு இருக்கார். ஆன்மீக பயணங்கள் நிறையா போங்க, நிறைய போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. நிறையா ஆன்மீக பயணங்கள் நிறையா போவீங்க, கோயில் குளம்னு சுற்றுறது, லைஃப்பை ஜாய்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே நடக்கும். ஏன்னா இந்த இடத்துல லைஃப் ஆல்ரெடி பிரேக்கப் ஆகி ரொம்ப ஒஸ்ட்டில் டேமேஜ் ஆகி ரொம்ப டி டிப்ரெஷனில் இருக்கேன், நான் நானாகவே இல்லை, அந்த மாதிரி என்னோடய அடைய சுய அடையாளத்தை நான் தொலைச்ச நிலையில் இருக்கேன் அப்படின்னா இந்த vagra sani அப்படின்றது ரெண்டாம் இடத்துல தான் இந்த சனி இருக்கார். அதுவும் குருவோட சாரத்தில் தான் ப்ரெசண்ட்டு. சனியும் புரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் தான் அவரும் பயணிக்கிறாரு. அப்போ சனியும் ஐந்தாம் இடமாக தான் செயல்பட போகிறார். இதில் ஒரே ஒரு பியூட்டி வந்து உங்களுக்கு ஐந்து அப்படின்றது கனவு, எண்ணம், சிந்தனை எல்லாமே சொல்லக்கூடியது. அப்போ நீங்கள் நினைக்கிறது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ நீங்கள் வந்து நினைக்கிற எண்ணங்களும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு வந்து ஒரு ஐந்து கூடையும் ஆறில் போகிறான், அது ஒரு டேமேஜ், ஒரு நஷ்டம், ஒரு கஷ்டம். ஆனால் அது யார் யார் கூட இருக்காரு அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு சூரியனோட இருக்கார், எட்டு கூடையோட சேர்ந்துருக்காரு. அப்போ ஏதாவது ஒரு வழக்கு கிழக்கு அல்ல உறவுகளில் ஏதாவது ஒரு கசப்பு இதுதான் இழுத்துக்கிட்டு இருக்கும். அது இது வேற அது வேறன்னு நினச்சிங்க. எப்பயுமே உறவுகள்லையும் வழக்குகள்லையும் கொண்டு உங்களுடைய பிஸ்னஸையும் உங்களுடைய தனிப்பட்ட லைஃப் டெவலப்மெண்ட்டையும் ரொம்ப ரொம்ப இது அதுக்கு அதுக்கு என்ன டைமோ அதுக்கு அலோகேட் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த வேலையை உங்கள் வேலையை பாருங்கள். எனக்கு நீங்கள் வந்து ஏர்னிங் பண்ணுற பீரியடு நல்ல பீரியடு இந்த டைம். ஏன்னா ஒன்பது ஏழு அஞ்சு எல்லாமே பவர்ஃபுல்லான செ செக்டார். மிகப்பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கொண்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சக்ஸஸ் ஆகிறதுக்கான காலகட்டங்கள் இது. உங்களுடைய சுய ஜாதகத்துலேயும் ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ ஏழாம் இடமோ ஆக்டிவ்ல இருந்துச்சு, இப்போ தசாப்தி ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னம்னாக்கா நீங்கள் இந்த டைம் வந்து வக்கரகதி அப்படின்றது சனியோட டைம் நூற்றி எட்டு நாட்களில் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவீங்க. எப்போனாக்கா இந்த இடத்துல நீங்கள் என்ன மாதிரியான தன்மையில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அது வந்து திருமணம் தொடர்புடைய விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அல்லது உயர்கல்வி விஷயத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அல்லது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய விஷயத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். வாகனம் வண்டி வீடு மட்டும் லோன் போடுங்க. மித்தபடி உங்களுக்கு ஏன்னா ஐந்து ஏழு ஒன்பது தான் ஆக்டிவில் இருக்குன்றப்ப படிப்புக்கு நல்லா செலவு பண்ணுங்கள், இன்வெஸ்ட். அதாவது அதெல்லாம் என்னென்னா அது திருப்பி வராது. படிப்புக்கு செலவு பண்ணுற பொருள் வந்து அறிவாக தான் வருமோ ஒழிய திருப்பி பணமாக வராது. அறிவு பணத்தை தேடி கொண்டாரும், அது வேறு. ஆனால் இதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறதுன்றது அது திருப்பி நீங்கள் வந்து விற்றீங்கனாக்கா அதே விலை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்துடும். அதனால் நீங்கள் அதில் ஒரு அதெல்லாம் கடன் பட்டு, ஏன்னா ஆறாம் இடத்துல தான் சுக்கிரன் இருக்கார். வண்டிக்கும் வீட்டுக்கும் அதிபதி அவர் தான். அவர் செவ்வாய் நாலாம் இடம், அவரும் பரணி சாரத்தில் தான் இருக்கார். அப்போ ஆறு நாலு, அதாவது வீடு வண்டி வாகனம் தொடர்புடைய விஷயங்களில் ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அது ஜஸ்ட் நீங்கள் ஓன் ஃபண்டை போடாமல் கடன் வாங்கி போடுங்க. மற்றபடி நீங்கள் படிப்புக்கு செலவு பண்ணணும்னா பண்ணுங்கள், கல்யாணம் பண்ணணும்னா பண்ணலாம். ஏன்னா அதெல்லாமே ரீ நான் கிளைமபிள். அதாவது என்னன்னாக்க படிப்புக்கு செலவு பண்ணது அறிவாக தான் வரும். திருமணத்துக்கு செ செலவு பண்ணுறது பத்து பேர் நூறு பேர் ஆயிரம் பேர் வந்து சாப்பிட்டு போகிறது என்ன மொய் வச்சுட்டு போவாங்க. நீங்கள் செலவு பண்ண காசு எல்லாத்தையும் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அல்லது த வரும் எல்லாமே நீங்கள் எப்பயோ ஒரு காலத்தில் அவங்க வீட்டு தேவைக்கு நீங்கள் கொடுத்ததா இருக்கும். அது திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதெல்லாமே நம்ம பெருசாக நம்ம வரலனாக்க ஏன் வரலன்னு கேட்க முடியாது. அப்போ நான் கிளைமபிள் தான் எல்லாமே. அப்போ ஒரு வசதியான அழகான ஒரு அம்சமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு கனவுலக திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை இனிஷியேட் பண்ணுங்கள். அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் இந்த டைம் பீயிங் வந்து சனி வக்கரகதியில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தார், அதேமாதிரி ஐந்து ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்றாம் பாவங்கள் கூடிய தசாபுத்திகள் நடந்துச்சு அப்படின்னம்னாக்கா இப்போ இருக்கிற மார்க்கெட்டு அப்படின்றப்ப ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகுங்க. இந்த ராகு சாரம் பெற்ற கோலாது நடத்தி நடத்திக்கிட்டு இருந்துச்சுனாக்கா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ரீ ரிட்டர்ன்ஸ் நிறையா வர்றதுக்கோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். இந்த நூற்றி எட்டு நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எவ்வளோ பண்ணீங்களோ அதுக்கு இன்ட்டு மல்டிபிள் டைம்ஸ் பெருகிறதுக்கான வாய்ப்பு. ஜஸ்ட் அதை விட அதிகபட்சம் நீங்கள் உங்களுடைய ஜென்ம சார்ட்டில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா ரிட்டர்ன்ஸ் ஹெவி அளவில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் இது மிஸ் பண்ண வேணாம். தக்க தருணம் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணக்கூடிய நேரம் இது. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான டாப்பிக்கில் நம்ம பேசுவோம், அந்த எந்த மாதிரியான டா டாப்பிக்கில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கமெண்ட்ஸுகளுக்கு அதிலே பதிவிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி பார்க்குறேன். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் வந்து அது ஒரு வீ வீடியோவோ காணொலியாவோ உங்களுக்கு உங்களுடைய கிளாரிட்டியை உங்களுடைய என்ன மாதிரியான தொகுப்பில் நம்ம சொன்னோம்னாக்கா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எதன் அடிப்படையில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். மேற்கொண்டு உங்களுடைய பர்சனல் சார்ட் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் வாய்ஸ் காலாக வரேன், இல்லைனாக்கா வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.